பவன் கல்யாணும், இன்னொரு பக்கம் தங்களது அரசியல் எதிரிகளை புல்டோசர்களால் பதில் சொல்வேன் என்று சொன்ன யோகியையும் நாங்கள் அழைத்தோம் என்று சொல்கிறார்கள் மாநாட்டை நடத்தியவர்கள். இதான் முருக பக்தர்கள் செய்கிற செயலா? செருப்பால் பதில் சொல்லுவேன், புல்டோசரால் பதில் சொல்லுவேன் என்று சொல்லுவதற்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அவர் பேசுறாரு, மதுரை கோவில் இத்தனை மாதமாக பூட்டி கிடந்தது, அதற்கு காரணம் யார் என்று. வரலாற்றின் பின்னே திரும்பி பார்த்தால் நல்ல விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம், தீய விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இவர்கள் எதை மீண்டும் மீண்டும் எடுத்து நம்மிடம் காட்ட நினைக்கிறார்கள்? மதுரை எவ்வளவு சிறந்த ஒரு உதாரணமான நகரம், திருப்பரங்குன்றம் எவ்வளவு சிறந்த உதாரணமான நகரம். பௌத்தர்கள், சமணர்கள், வைதிகர்கள், சைவர்கள், வைணவர்கள், எல்லா மதத்தை சார்ந்தவர்கள். பதினாலாம் நூற்றாண்டுக்கு பிறகு கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், எல்லா மதத்தினரும் அவரவர்கள் பங்கை பங்களிப்பை செய்து முடித்து பங்களிப்பு செய்தது. ஆனால் வெறுப்பை மட்டுமே வரலாற்றில் ஒரு இடத்திலிருந்து எடுத்திருந்த பார் என்று சொல்கிறார். மதுரையை சொல்வதற்கு வேறு எதுவுமே இல்லையா? கோரிப்பாளையம் தர்காவுக்கு போய் பார். கோரிப்பாளையம் தர்காவுக்கு இடம் கொடுத்தது மங்கம்மாள் என்ற ஒரு இந்து அரசி. அதுதான் மதுரையின் வரலாறு. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் பார். சித்திரை திருவிழாவின் ஐந்தாவது நாள் குதிரை வாகனத்திலே அம்மன் வருகிற அழகை பார்த்தீர்கள் என்றால் அதில் வரலாறு இருக்கிறது. மதுரையிலே ஒரு கலெக்டர் இருந்தார், ரவுஸ் பீட்டர். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு துவங்கி ஆறு ஆண்டுகள் இருந்தவர். மதுரையின் மீதும் மதுரையின் வரலாற்றின் மீதும் மீனாட்சி அம்மன் கோவில் மீதும் அவருக்கு இருந்த பக்தியால் மதுரை மக்கள் அவரை பீட்டர் பாண்டியன் என்றே அழைத்தார்கள். தான் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பொழுது தனது சொத்துக்களை எல்லாம் சேர்த்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அம்மன் குதிரை வாகனத்தில் வருகிற பொழுது குதிரையில இருந்து கால் வைப்பதற்கான பாதடி வைக்க மாணிக்கத்தாலேயே பாதடி செய்து கொடுத்தான் பீட்டர், ரவுஸ் பீட்டர். இன்றைக்கும் சித்திரை திருவிழாவின் ஐந்தாம் நாள் திருவிழாவில் குதிரை வாகனத்தில் அம்மன் வலம் வரும் பொழுது குதிரையின் மேலே அம்மன் வைத்திருக்கிற பாதடி ரவுஸ் பீட்டர் என்ற இஸ்லாமியன் கொடுத்தது.
மதுரை மண் எவ்வளவு பண்பட்ட மண். இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் என்று மாறி மாறி பங்களிப்பு செய்து மத வெறுப்புக்கும் மத பகைமைக்கும் எதிராக ஆன்மீகத்தை, மனிதனை நேசி, அன்பே கடவுள், அன்பே சிவம் என்று இந்த மதவெறி கூட்டத்துக்கு எதிராக மூவாயிரம் ஆண்டு ஒரு இரட்டை நகரம் இருக்கிறது என்றால் அது மதுரையும் திருப்பரங்குன்றம். அதனால் தான் இவர்களால் இவ்வளவு தூரம் இந்த இந்த இணைப்பை, இந்த ஒற்றுமையை உடைக்க முடியவில்லை. உன்னை இப்ப கிளம்பிடுறாங்க. அவர் பேசுகிறார், முருகனை நீ எப்படி தமிழ் கடவுள் சொல்லலாம்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். தமிழ் கடவுள் தான் முருகன். வேதம் இருக்குல்ல, வேதத்துல எத்தனை நூறு கடவுள் பேர் இருக்கு? அத்தனை நூறு கடவுள் பேர் வேதத்துல இருக்குல்ல, முருகன் பேர் மட்டும் ஏன்பா வேதத்துல இல்ல? ஏனென்றால் முருகன் தமிழ் கடவுள். சங்க இலக்கியத்துல வேதத்துல சொல்ற எல்லா பேரும் சங்க இலக்கியத்துல இல்ல இல்ல முருகன் பேர் மட்டும் தமிழ்ல இருக்கு. தமிழ் கடவுள் முருகன். இந்த தீர்மானம் சொல்லுகிறது பாஜகவினுடைய பக்தி இந்து முன்னணியினுடைய மாநாட்டினுடைய தீர்மானத்தில் குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கு சொந்தம் என்று தீர்மானம் போட்டிருக்கிறார். என்ன பாருங்க, குற்றால குறவஞ்சி படிச்சிருக்கியா நீ? குற்றால குறவஞ்சியில வள்ளிய மனம் முடிக்கிறப்ப முருகனுக்கு சீதனம் கொடுக்கணும் அப்படின்னு பேச்சு வரும். அழகான பாடல். வள்ளியை முருகனுக்கு மனம் முடித்து கொடுக்கிற பொழுது என்ன சீதனம் கொடுக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அழகாக வள்ளியின் தந்தை சொல்லுவான், மாநிலம் முழுக்க மலையை முருகனுக்கு தருவோம் என்று சொல்லுவான். மலை இருக்கும் இடமெல்லாம் முருகனுக்கு இருக்கும். ஏனென்றால் முருகன் மலை மகன், பழங்குடியில் ஆதிவாசி. இந்த மண்ணினுடைய மலை பழங்குடி சமூகத்திற்கு சொந்தமானது, வேதாந்தாவுக்கும் அம்பானிக்கும் அதானிக்கும் சொந்தமானதல்ல என்பதுதான் முருகனும் தமிழ் இலக்கியமும் சொல்லும் உண்மை. நீ ஒரு பக்கம் அழகர் மலையை வெட்டி விப்ப, அடுத்த வாரம் வந்து குன்றத்தை காக்க இந்துக்கள் ஓட்டு போடணும். என்ன எவ்வளவு பித்தலாட்டம்! உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவின் வைணவ தலங்களிலேயே இறைவனுக்கு தைல அபிஷேகம் நடக்கிற ஒரே தலம் அழகர் கோவில். பெருமாளுக்கு, சுந்தரராஜ பெருமாளுக்கு, மதுரையினுடைய அவ்வளவு பெரிய பாரம்பரியத்தின் மிக முக்கியமான விஷயம் அது. சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல அபிஷேகம் நடக்கிற இடம். தைல அபிஷேகம், தைலம்னா மூலிகை. மூலிகையாலேயே பால் அபிஷேகம் கேள்விப்பட்டிருப்போம், மற்ற அபிஷேகங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். மூலிகையால் ஒரு ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்கிற இந்தியாவின் ஒரே இடம் மதுரையின் அழகர் கோவில் மட்டும்தான்.